Scam TV நேயர்களுக்கு வணக்கம். 2-3 நாட்களாக நாங்கள் வீடியோ போடலை. கடந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் 30ஆம் தேதி சாமிநாத ஐயர் மேலே வழக்கு பதியப்பட்டது. அது இப்போ தினசரி பேப்பர்லேயும் வந்துருச்சு, தினசரி நாளிதழ்லேயும் வந்தது. ஆனால் எல்லா பேரும் இது பழைய நியூஸ்ன்னு சொல்கிறீங்க, கிடையாது. இது ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வழக்கு பதியப்பட்டது. 4 செக்ஷனில் சீட்டிங்கில் பதியப்பட்டது. அவர் நான் கரெக்டாக இருந்திருந்தால் ஏங்க அவருக்கு மேலே வழக்கு பதிகிறாங்க? அவர் கொடுத்தது எல்லாமே ஃபேக் டாக்குமெண்ட்டு, எல்லாமே நெட்டில் போய் எடுத்து ஃபேக் டாக்குமெண்ட்டாக அவர் தயாரித்து கொடுத்துருக்காரு. எல்லாமே போலி. அப்படி ஒரு பிஸ்னஸே கிடையாதுங்க. இவர் மட்டும் இல்லைங்க, எல்லா செல்லர்ஸுமே கிடையாது. இப்போ இன்றைக்கி காலையில் ஒரு ஃபோன் வந்துச்சுங்க, எனக்கு தொலைபேசியில் ஒரு ஃபோன் வந்தது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் மட்டும் குடுமியான் மாலை ரவிச்சந்திரன் 2000 கோடி வசூல் பண்ணியிருக்காருங்க. 2000 கோடி வசூல் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பணத்தையும் மக்கள்கிட்ட உறிஞ்சிருக்காங்க, அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சிருக்காங்க. அங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை, அவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி நிறைய பைசல் நடந்துக்கிட்டு இருக்குங்க. குடுமியான் மலை ரவிச்சந்திரனை தொட்டால் பத்திரிக்கைக்காரங்க பொங்கி எழுவதும் எல்லாம் சர்வசாதாரணமாக நடக்குதுங்க. ஏன் இப்படி? இதுக்கு இது என்ன காரணம்? ஏன் அரசு கவனத்துக்கு கொண்டு வரலையா? இல்லைங்க செவி சாய்க்க மறுக்கிறதா? காவல்துறை இதை கண்டு இது பண்ணணும். இன்றைக்கி சாமிநாதையர் நேற்றும் இன்றைக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காருங்க. யூகே நாட்டில் HSBC account number போட்டிருக்காரு. ஏங்க நான் கேட்குறது உனக்கு தமிழ்நாட்டில் தானே வந்திருக்குங்கிறேன். இப்போ ஒரு பொதுவாக சொல்கிறேன், சாமிநாதையர் சென்னையில் அக்கௌண்ட் வச்சுருக்காரு. சென்னையில் இருக்கிற அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தா அதை போய் பார்க்கலாம். இவர் போய் யூகேல இருந்து வர்றதை போய் ஏன் கொடுக்குறாரு? சென்னையிலேருந்து அவர் என்ன சொல்கிறாரு, நான் கொடுக்குறேன், நீங்கள் வால் போஸ்ட்டு கூட அடித்து ஒட்டுங்கிறாரு. இது வரைக்கும் கொடுக்கலையாங்க. அவர் எங்கே இருக்கார்? இப்போ தலைமறைவு ஆயிட்டார். அவர் 3 மாதம் ஆச்சுங்க அவர் தலைமறைவு ஆகி அந்தமானில் போய் உட்காந்துருக்காருங்க. வேற ஒன்றும் வேணாங்க, அவர் வீட்டு அட்ரஸை கொடுக்க சொல்லுங்கள், ஒரு ஆஃபீஸ் அட்ரஸை கொடுக்க சொல்லுங்கள். அவரும் அவர் பையனும் அங்கே வெளிநாட்டில் போய் உட்காந்துருக்காங்க, தலைமறைவாக ஆயிட்டாங்க. இங்கே ஃபோன் SMS மூலமாக அவங்க பேசுகிறாங்க. இதில் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காருங்க, நேற்றும் முந்தா நாளும் அனுப்பியிருக்காரு. வாட்ஸ்அப்லேயும் என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம், நான் மெசேஜ் பண்ண முடியல, அப்படி கடின உழைப்பால் உட்காந்துருக்கேன், எல்லா பேருக்கும் நான் பணம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால் எனக்கு நீங்கள் அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் திருப்பி உங்களுக்கு பண்ண முடியாது. ஏன் நீ என்னையா பண்ணுற அதை சொல்லியா முத என்ன வியாபாரம் பண்ணியிருக்க, எவ்வளோ வந்திருக்கு, எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கு, எந்த பேங்க்கில் வந்திருக்கு, அவங்க ஏங்க அவங்களத பற்றி பேசுறீ, உங்களுக்கு என்ன வந்திருக்கு அதை முத சொல்லுங்கள். இவர் பணத்தை பூரா கொண்டு போயிட்டாருங்க. இவர் மாதிரி இல்லைங்க, எல்லா பேருமே பணத்தை கொண்டு போய் எல்லாம் செட் ஆகிட்டு இருக்காங்க. மக்கள் ஆட்டு மந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் இவங்க நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்குறாங்க, அதனால் நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாரு. நேற்று ஒரு மெசேஜில் நான் உங்கள் இது நான் என்னை மன்னித்து என்னை பாவம் மன்னிப்பு மாதிரி கேட்குறாருங்க. தேவையில்லாமல் அவர் ஏங்க பாவம் மன்னிப்பு கேட்க? நான் ஒன்றும் இல்லைங்க, நான் விசாரணை கூப்பிட்டல. இவர் உண்மையான வியாபாரம் பண்ணியிருந்தா என் மேலே வழக்கு தொட்டிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு வர்றதே கிடையாதுங்க. ஒரு சாதாரண மனிதன் கூப்பிட்டு விட்டா, காவல் நிலையத்திலேருந்து கூப்பிட்டா ஓடி வரணுங்க. வந்து அவங்க எழுதி கொடுங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், இல்லை எங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறோம், இல்லை நான் செட்டில்மெண்ட் பண்ணுறேன், இல்லை ஏதாவது ஒன்று எழுதி கொடுக்கணுங்க. அப்போ தான் அது காவல் நிலையத்துக்கும் ஒரு மரியாதை இருக்குது, உங்களுக்கு ஒரு மரியாதை. இவர் எதுக்குமே வராது. ஏன்னா மக்கள் பணம் அவர்கிட்ட கோடி கோடியாக இருக்குது, எதை வேணாலும் விலைக்கு வாங்கலாம், எதை வேணாலும் செய்யலாம். இப்போ கோர்ட்டில் முன்ஜாமீன் எடுக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டேங்க. ஏன் முன்ஜாமீன் எடுக்கிற? வந்து உட்காரு வா, நான் பணம் வந்திருக்குல்ல எனக்கு, என் மேலே ஏன் வழக்கு பதிய போட்டேன்னு என் மேலே சட்டையை பிடி, அதை விட்டு போட்டு முன்ஜாமீன் எடுக்கிறது, அங்கே ஊரை விட்டு ஓடி போய் அந்தமானில் போய் உட்கார்றது ஏங்க? இது எதுக்கு போய் உட்கார்ற? உங்கள் வீட்டுக்காரம்மா இங்கே இருக்குது, உங்கள் பொண்ணு இங்கே இருக்குது, உங்கள் பையனை மட்டும் கூட்டுது. ஏன்னா குடியாரங்க, அவன் உளருவான், அதனால் இவனை காட்டி கொடுத்துருவான்னு சொல்லிட்டு அவனை கையோடு கூட்டு போய் ரெண்டு பேரும் அவருக்கு பாடி கார்டாக எதையும் தண்ணியை குடிச்சிட்டு பேசாமல் படுத்துக்க, போதையில் எதுவும் யாருக்கும் மெசேஜ் அனுப்ப வேண்டாம்னு சொல்லி பக்கத்துலேயே வச்சுருக்காருங்க. அந்த பையனுக்கு ஃபோன் போட்டால் இவர் தாங்க பேசுகிறாரு. ஏன் இவர் நம்பர் என்னங்க ஆச்சு? ஒன்றும் இல்லைங்க, அந்த 77 இதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்குல்ல, 0888லேருந்து வருது இல்லைங்க இவருடைய வாட்ஸ்அப் நம்பரு. அது எங்கே, இவர் எங்கே இருக்கார்? மக்களோட மக்களை வர சொல்லுங்க, அதை வரமாட்டேங்கிறாங்க. அடுத்து இப்போ சாமிநாயர் மேலே வழக்கு பதிஞ்சிட்டோம், இது சிசிபிஏக்கு மாற்றுவோம், டேங்க் பீட்டுக்கும் மாற்றுவோம். மாற்றிட்டு இவரை விட மாட்டாங்க. இவர் சொல்லுவார், நான் 5 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் போராடலைங்க, இவர் வரட்டுங்க, கோர்ட்டுக்கு வரட்டும், இவரை நான் எல்லாம் பண்ணித்தாங்க ஆரம்பிப்போம். அடுத்து ஏஜெண்டுகளை நீங்கள் கேளுங்க, எங்கே சாமிநாதரை எங்கேன்னு கேளுங்க, கேட்க மாட்டேங்கிறீங்க. 28/8/2024 ஒரு தேதியை போட்டு ஒரு பேப்பரில் எங்கிட்டோ டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, பணத்தை வரிசையை கட்டி அதில் வந்து ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க டயத்தை போட்டு. மக்கள் அப்படியே ஆஃப் ஆகிட்டீங்க. இது அவருக்கு ரொம்ப வசதியாக போச்சுங்க. ஏன் நீங்கள் நான் இவ்வளோ கேட்குறேன்ல, அவரை வர சொல்லுங்க பார்ப்போம், நான் வர்றேன்ல, நான் வந்து வழக்கு பதிஞ்சிட்டேன்னு சொல்கிறேன்ல, என்னால் வழக்கு நம்பரும் கொடுக்க முடியும், கொடுக்க முடியாதுன்னு சொல்லலை, முடியும். அந்த வழக்கு பதிவு பண்ணதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடுத்ததில் இவர் எப்போ வர்றாரோ அப்போ காமிக்கிறேன். இல்லை நேரடியாக வாக்குவாதத்துக்கு வர சொல்லுங்கள், ரெண்டு பேரும் பேசி தீக்க பார்க்கலாம், அதை டெலிகாஸ்ட் பண்ணலாம். அவர் இருக்குங்கிறார்ல, என் முன்னாடி வர சொல்லுங்கள். ஏன் வரமாட்டேங்கிறாரு? ஓடி ஓடி ஒளியிறாரு. உடனே நான் அன்றைக்கி சொன்ன உடனே பட்டையில் சந்தனம் போட்டு போட்டு குங்குமம் வச்சுட்டாருங்க. வச்சு ஒரு வீடியோ போட்டார். என்ன போட்டிருக்காரு அதை பாருங்கள். ஏதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அதுவும் சொல்ல மாட்டேன். இப்போ 2 கோடியே வந்துச்சு, 207 கோடி வந்துச்சு, 300 கோடி வந்துச்சு, எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் 3 லட்சம் கோடி வந்துச்சுனார். இப்போ அதுவும் முடிஞ்சு போச்சு. இனி வருதான். எப்படிங்க இதை ஏற்றுக்கிறீங்க? மக்கள் எல்லாம் அவங்கவுங்க படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஏஜெண்டை பிடிங்க. ரெண்டாவது மதுரையில் இருக்கிறவங்க நிறைய பணம் கொடுத்துருக்காங்க.
நிறையா பேர் பணம் மதுரையில் கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் போய் கேளுங்க, அவங்க சொத்து அங்கே இருக்குது, ஜெயந்திபுரத்தில் அவங்க சொத்து இருக்குது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமிநாதர் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு. அவர் மகள் ஆட்சியராம், அவங்க 3 லட்சம் கோடியை ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம். அதெல்லாம் நாங்கள் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்து சைபர் கிரைமில் கொடுத்துருக்கோங்க. அங்கேயும் கொடுத்துருக்கோம், பொருளாதார குற்றம்லையும் கொடுத்துருக்கோம். அவங்க ஆட்சியராக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாமாங்க? என்னங்க இது, ஏதோ கண் கட்டி வித்த மாதிரி அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், விழித்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் நாங்கள் சொல்ல முடியும். இல்லைன்னா நீங்கள் பணம் வாங்க முடியாது, நிறையா பேர் கஷ்டங்கள் தீராது, பார்த்துக்கங்க. அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் போய் ஏஜெண்ட்டை பிடிங்க, ஏஜெண்ட்டை பிடிங்க, ஏஜெண்ட்டை பிடிங்க. மதுரையில் இருக்கிற மக்களுக்கு நாங்கள் ஒரு சின்ன இது கொடுக்குறோம், நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அவர் வீட்டு போய் உட்காந்து அவரை பணத்தை வாங்குறதுக்கு அவரை வர சொல்லுங்கள், வெளியே வர சொல்லுங்கள். 4க்கு 4 ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு, எஸ்எம்எஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவரை வர சொல்லுங்கள். அவர் இதுக்குமே வர்றது இல்லைங்க. அவர் ஓடி போய் 3 மாதம் ஆச்சுங்க. 3 மாதம் ஆச்சு. இவங்கெல்லாம் காலையில் போயிடுறது, ராத்திரியில் வர்றது. இதில் பரந்தாமன் ஒருத்தருங்க, அவர் நான் கோயம்புத்தூரில் வந்து உட்காந்துக்கிட்டு எல்லா பேருக்கும் செட்டில் பண்ணுறேன்னாரு. மாதம் ஒன்றாகி போச்சுங்க. இது வரைக்கும் அவர் வந்து செட்டில்மெண்ட் பண்ணல. மக்கள் இங்கே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, பேராசையோடு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சா நம்மெல்லாம் கோடீஸ்வரர்கள், நம்ம சொத்துக்கள்லாம் மீட்டரலாம், கடன்லாம் தீர்த்துடலாம், நம்ம பிள்ளைகளை கல்யாணம் பண்ணலாம், படிக்க வைக்கலாம், நிறையா ஆசாபாசங்களோடு இருக்காங்க. நீங்கள் அவரை வெளியே வர சொல்லுங்கள். அவர் எங்கே இருக்காருன்னு கேளுங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ இவர் நினைக்கிறாரு, நான் கோர்ட்டில் முன்ஜாமீன் வாங்கி நான் கேஸு பண்ணுவேன், நீ வா பார்க்கலாம் தானே சொல்கிறேன். அடுத்த கேஸு அவங்க வீட்டாளுக்கு மேலே பாய போதுங்க. இவர் வீட்டாளுங்க பேரில் தாங்க சொத்து வாங்கியிருக்காரு, அது பினாமி சொத்து தான். அந்த சொத்து மேலேயே வழக்கு பதிய போகிறாங்க, இது உறுதி. சரிங்க, இப்போ நான் மக்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் கேட்குறேன், கேள்வியாகவும் கேட்குறேன். இவர் ஜெயிலுக்கு போயிட்டாலோ, இவர் ஜெயிலுக்கே போயிட்டாருன்னு வைங்க, இப்போ ரிமாண்ட் பண்ணி இவரை தூக்கிடுறாங்க, கூப்பிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. இவர் உள்ளே போயிட்டாருன்னு எப்படிங்க கோடி கோடியாக வரும்? மக்களை நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இல்லை இவருக்கு ஏதாவது ஒரு கெட்ட செய்தி வந்துருச்சுன்னு வைங்க, இவர் எப்படிங்க உங்களுக்கு பணம் கொடுப்பாரு? அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அவரை காப்பாற்றுறதுக்கு பார்க்குறீங்களா இல்லை என்னன்னு? உங்களை காப்பாற்றுறதுக்கு அவர் கிடையாதுங்க, அவரைத்தான் நீங்கள் காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பணத்தை வச்சு தான் அவர் விளாண்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ நான் நீதிமன்றத்தவே நான் விலைக்கு வாங்குவேன்னு சொல்கிறாரு, வெளிப்படையாக சொல்கிறாரு. நாங்கள் யாருக்கு வேணாலும் பணம் கொடுப்பேன்னு. ஏன்னா உங்கள் பணம், மக்களுடைய பணம், அதை வச்சுட்டு விளாட்டு விளாட்டுன்னு விளாண்டுக்கிட்டு இருக்காரு. போகிற ஃப்ளைட்டு என்ன ஏறுறது, அவங்க செலவழிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ன அளவுன்னு இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் ஃப்ளைட்டு. எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு கேட்டால் நான் டெல்லியில் இருக்கேங்கிறார், பம்பாயில் இருக்கேங்கிறார். வர சொல்லுங்கள், நான் கூட போகிறேங்க. உங்கள் சார்பாக, மக்கள் சார்பாக இன்னும் ஒரு 10 பேர் வாங்க, நான் கூட்டு போகிறேங்க. அவரை கூட வந்து ஆர்பிஐயில் சொல்ல சொல்லுங்கள், இவங்களுக்கெல்லாம் பணம் வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்கள், பார்க்கலாம். நீங்கள் ஒரு 10 பேர் என் கூட வாங்க, நீங்களே செலக்ட் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களை மட்டும் நான் பேசுகிறேன். எல்லா பேரும் ஊர்லேருந்து ஒரு 10 பேர் ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொருத்தரும் வாங்க. 10 பேர் நம்ம எல்லாம் போகலாம், ஆர்பிஐக்கு போகலாம். அவங்க ஆர்பிஐயில் இவருக்கு பணம் வந்திருக்கு, இவர் வியாபாரம் முடிச்சிருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, எல்லா பேரையும் சேர்த்தே சொல்கிறேன். 53 வியாபாரிகள்னு தான் சொல்கிறேன். குடுமியான்மலை ரவிச்சந்திரன், அஸ்வின் ராவு, காட்பாடி ஜெயராஜ், மணிமாறன், அன்னக்குடி, ஹாரிஸு, டாக்டர் மஞ்சுநாத், எல்லா பேரையும் சேர்த்து சொல்கிறேங்க. வர சொல்லுங்க, எல்லாம் போய் கேட்போம். அவங்க வந்துருச்சு ஆர்பிஐயில், எங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டா நம்ம அங்கேயே எல்லாத்தையும் வேலையை இருந்து பார்த்துட்டு வரலாங்க. இல்லை என்றால் என்ன செய்யலாம்? நீங்களே மக்களே சொல்லுங்கள். நீங்கள் வாங்க, நீங்களே வாங்க, நீங்களே அந்த அவர்கிட்ட கேளுங்க. நாங்கள் எல்லாம் வர்றோம், ஆர்பிஐயில் எங்ககிட்ட சொல்ல சொல்லு, ஒரு பேட்டி மாதிரி கொடுக்க சொல்லு அப்படின்னு கேளுங்க. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு 10 பேர் போய் கேட்போம், என்ன சார் இவங்களுக்கெல்லாம் பணம் வந்திருக்கா, உண்மையிலேயே இத்தனை லட்சம் கோடி வந்திருக்கா? இவங்க சொல்கிற கணக்கெல்லாம் பார்த்தாங்க, லட்சம் கோடிக்கு, அதாவது 1 லட்சம் கோடி இல்லைங்க, அதுக்கு மேலேயே ஒரு 10 லட்சம் கோடி 50 லட்சம் கோடி வந்திருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவருக்கே 3 லட்சம் கோடின்னா அப்புறம் என்னங்க அர்த்தம்? கோடி கோடியா என்னங்க கோடி கோடின்னு எழுதி வச்சுக்கிற வேண்டியதான். எழுதுறது கூட கை கூசுது. நீங்கள் மக்களே நீங்கள் இதை கேளுங்க. அவர் அடுத்து எஸ்எம்எஸ் போடுறப்போ நாங்கள் வர்றோம், நாங்கள் ஒரு 10 பேர் வர்றோம், எங்களை கூட்டு போய் ஆர்பிஐ இவர் கூட்டு போவேணாம், அவர் வர சொல்லுங்கள், அங்கே வர சொல்லுங்கள், நம்ம போகலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் உட்காந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இதனால ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட்டில் போய் கேட்கறதுனால தப்பு இல்லையே. இப்போ ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, இந்த சொத்துல வந்து வில்லங்கம் இருக்கான்னு ஒரு வில்லங்க சர்டிஃபிகேட் கேட்குறோம், லீகல் ஹையருங்கிறோம். அதை பார்த்துட்டு தானே நம்ம சொத்து வாங்குகிறோம். அது மாதிரி இப்போ இவர் போட்டிருக்கிற பணக்கு இவங்கெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இந்த பணத்துக்கு ஆர்பிஐயில் பதில் சொல்லட்டும். ஆர்பிஐயில் பதில் சொல்லிட்டாங்கன்னா அது உண்மைங்க. ஆனால் நம்ம எல்லாம் போகணும். இவர் அனுபவிச்ச ஆளாக அனுப்பக்கூடாதுங்க. நம்மளாக செலக்ட் பண்ணி ஒரு 10 பேர் நியாயமான ஆள், கரெக்டான ஆளாக போய் இவரை வர சொல்லுவாங்க. நாங்கள் போட்டிருக்கிறது உண்மை, இந்த மாதிரி சாமிநாதையருக்கு வந்திருக்கு, குடுமியான்மலை ரவிச்சந்திரனுக்கு வந்திருக்கு, அஸ்வின் ராவுக்கு வந்திருக்கு, காட்பாடி ஜெயராஜுக்கு வந்திருக்கு, இது உண்மைதானே ஆர்பிஐயில் சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு உங்களுக்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ நான் அதை கட்டுப்படுறேங்க. இதுதாங்க முடிவு. இல்லை நீங்கள் ஏஜென்ட்டுகளை பிடிச்சி பணம் கேளுங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அவன் தலைமறைவு ஆயிட்டார், சாமிநாதையர் தலைமறைவு தான் ஆயிட்டார். அவரை கூடி சீக்கிரத்தில் போலீஸ் கைது செய்யும், கூடிய விரைவில் இப்போ கைது செய்யும். அந்த எஃப்ஐஆர் இது கிடையாதுங்க, நல்ல எஃப்ஐஆருங்க. நீங்கள் எந்த வழக்கறிஞர்ட்டாலும் இல்லைங்க, சீட்டிங். இது வந்து அவங்களே பார்த்து இது உண்மை இல்லை, இவங்க கொடுத்த எல்லாமே ஃபேக் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லி தான் இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில ஆர்பிஐலேருந்து இன்னொரு கேஸ் வரப்போகுதுங்க. இன்னொருத்தர் வந்து இவர் சம்சாரத்து மேலேயும் இவங்க மேலேயும் இவங்க பையன் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் வழக்கு பதிய ஆக போகுது. குடுமியான்மலை ரவிச்சந்திரன் மேலேயும் வழக்கு பதிய போகிறாங்க.
காட்பாடி ஜெயராஜ் ஏற்கனவே உள்ளே போயிட்டு வந்துட்டார். அஸ்வின் ராவ் உள்ளே போயிட்டு வந்துட்டாங்க. பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினவங்ககிட்ட எல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு சிண்டிகேட்டு. கேட்டால் இந்த வந்துருச்சு, ஏங்க அன்னைக்கு வந்துருச்சு, நீங்கள் இப்போ நீங்களே பாருங்கள் மக்களே, டெய்லி காலையில் வந்துருச்சு, இந்த வந்துருச்சு, இந்த வந்துருச்சு. இப்போ என்ன சொல்கிறாரு, 4ஆம் தேதி சொல்லியிருக்காரு, நாளைக்கு நாளை. ஏன்னா நீங்கள் மனசு வந்து ஏன்ட்டாங்க இன்றைக்கி ஃபோனில் தொலைபேசியில் சொல்கிறாங்க, சார் நாங்கள் வர்றோம், நாங்கள் வழக்கு பதிய வர்றதுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு வரணும்னு கேட்குறாங்க. எல்லாம் முடிவில் இருக்காங்க. வழக்கு பதியறதுக்கு கிட்டத்தட்ட என்கிட்ட 62 பேர் பேசியிருக்காங்க. அதுக்குள்ளே இவங்க இந்த மேட்டரை போட்டோடனே அவங்க எல்லாமே மாறிட்டாங்க. ஆட்டு மந்த மாதிரி இவன் வந்து மயக்க பொடி போட்டு எல்லா பேரையும் மயக்கம் பண்ணுறாங்க. ஏஜெண்டுகளை விடாதீங்க, ஏஜெண்டுகளை விடாதீங்க. ஏஜெண்டுகளை சட்டையை பிடிச்சி கேளுங்க, எனக்கு பணத்தை கொடு, இல்லைன்னா சாமிநாதரை கூட்டு வா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஒவ்வொரு ஏஜென்ட்டு மேலேயும் வழக்கு பதியுங்க, அவன் மேலே பெட்டிஷனை கொடுங்க. அவங்க பெட்டிஷன் கொடுத்தா தான் அவங்க எல்லாம் சேர்ந்து போய் சாமிநாதையரை கூட்டு வருவாங்க. நீங்கள் இந்த உதவியை மட்டும் செய்யுங்க, தன்னால் அவங்கவுங்களுக்கு பணம் வரும். இவங்க மட்டும் இல்லை, எல்லா பேருக்கும் பணம் வரும். ஏஜென்ட்டுகளை விடாதீங்க, சப் ஏஜென்ட்டுகளை விடாதீங்க. இவங்கெல்லாம் ஆசை வார்த்தையை கூறி அவங்கவுங்க தேவைக்கு நல்லா ஊர் சுற்றிட்டு இருக்கா, நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, அவனுடைய தேவையை செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் விட்டுறாதீங்க. இந்த வழக்கை நான் விடமாட்டேன். இவர் எந்த அளவுக்கு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். வழக்கு பதிஞ்சிட்டேன். 30ஆம் தேதி, ஆகஸ்ட் 30ஆம் தேதி 2024 வழக்கு பதியப்பட்டது. தினசரி நாளிதழில் அன்னைக்கு கோயம்புத்தூரில் வந்துருச்சு. நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் அதை எனக்கு கவலை இல்லை. நான் யாரையும் உதவிக்கு கூப்பிடலை. அவங்கவுங்க பணத்தை போய் வாங்குறதுக்கு பாருங்கள். நான் யார்கிட்டையும் உதவி கேட்கல. நான் என்னுடைய பணத்துக்கும் என்னுடைய நான் ஏமாந்ததுக்கு நஷ்டஈடு கேட்பேன். அவரை கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துவேன். கண்டிப்பாக கோர்ட்டில் நிறுத்துவோம். அவர் பினாமி சொத்தை கைப்பற்றுவோம். இப்பயே எல்லாம் ட்ரேஸ் பண்ணி வச்சுருக்கோம். அவர் எங்கே இருக்கார் எல்லாம் எந்தெந்த அந்த அக்கௌண்ட்டில் பணமே கிடையாது. அவர் அக்கௌண்ட் ஏங்க யூகே அக்கௌண்ட்டை கொடுக்குறாரு. ஏன் சாமிநாதையர் அறக்கட்டளைங்கிறது இருக்குல்ல, எஸ்கேச் சுவாமிநாதர் அசோசியேஷன் இருக்குது, கருணை இல்லாமல் அறக்கட்டளை இருக்குல்ல, அதோடைய அக்கௌண்ட்டை கொடுங்க. அதில் தானே உங்கள் பேரை சொல்லி வாங்கியிருக்காங்க. அதுக்கு தானே கோடி கோடியாக வருதுங்கிறீங்க. அந்த அக்கௌண்ட்டை கொடுங்க. ஏன் யூகே அக்கௌண்ட்டை கொடுக்குறேன்? அது கம்பெனிக்கார அக்கௌண்ட், அதை எதுக்கு பார்க்குறீங்க? முதல் இங்கே உள்ள அக்கௌண்ட்டப்பா காமிக்க சொல்லுங்கள். இது எந்த பேங்க்? HSBC. இவர் ஃபேக் டாக்குமெண்ட் போட்டிருக்காரு, சேர்மன் கையெழுத்து போட்டிருக்காருங்க. இது வந்து நீங்கள் கேளுங்க, அவர்கிட்ட எல்லாத்தையும் கேளுங்க. முதல் நீ வெளியே வா வா, இல்லைன்னா RBIக்கு போகலான்னு சொல்லி எல்லா பேரும் கூப்பிடுங்க. எல்லா செல்லரையும் கூப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லா செல்லரையும் கூப்பிடுங்க. குறிப்பாக மதுரையில் இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிடுங்க. கோயம்புத்தூர் கொங்குல வந்து முக்கியமான விஐபிஸ்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேரை நாங்கள் வெளியே எடுக்கலை. அவங்க பேரை வெளியே எடுக்கணும் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தால் வெளியே எடுத்துருவோங்க. உங்களுக்கு கேவலமாயிடும், அசிங்கமாயிடும். நீங்கள்லாம் இப்படி இந்த இதில் இவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தான் அவமானம் ஆகும். பார்த்துக்கங்க, இதில் தலையிடாதீங்க.
பரந்தாமனுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வேலை பார்க்குறதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லாதது. உங்கள் மேலே வழக்கு பதிய போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, இதே சாமிநாயர் நீ கோர்ட்டுக்கு போ, எங்கே வேணாலும் போ, உங்களை நாங்கள் கைது பண்ணாமல் விட மாட்டோம். அடுத்தடுத்து கூடிய விரைவில் அடுத்தடுத்து உன் மேலே பதிய போகிறாங்க, வழக்கு பதியத்தான் போகிறாங்க. நன்றி, வணக்கம்.